என்ன அம்மா பையன் பாத்தியா?
ஆமா, காலையில பாத்துட்டு தான் வரேன்.
அம்மா சாப்பிட்டாப்ல?
அப்பந்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாவ, உளுந்தங்கஞ்சி வச்சாவலாம்.
உளுந்தங்கஞ்சியா எனக்கு சொத்தால வாங்கிட்டு வரக்கூடாதானே?
ஏன் தங்கராணி நல்லா பிடிக்குமோ?
ஆமா ரொம்ப பிடிக்கும். அம்மா அதுக்கு ஒரு துவையல் அரைப்பா பத்தியலா, சூப்பரா இருக்கும். எது அந்த தேங்காய் துவையலா எள்ளு துவையலா? தேங்காய் துவையல் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உளுந்தங்கஞ்சி எல்லாம் முருங்கையில எல்லாம் போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னா பாத்துக்க.
ஆமா ஆமா, அவிய எப்பவும் அப்படிதானே வைப்பாவ. நான் தான் என் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்கதே கிடையாது. அம்மா நம்மள எப்படி பாத்துக்கிட்டாவ, ஒரே துவாசை இட்லின்னு தான் போவு வாழ்க்கை. ஏக்க தேங்காய் துவையலுக்கு ரெசிபி தெரியுமா உனக்கு? ஆ தேங்காய் துவையல் கரெக்டா அரைச்சிரும் பாத்துக்க. இந்த எள்ளு துவையல் தான் கொஞ்ச நேரம் மாறும். தேங்காய் சொத்தோல இஞ்சி ஒரு பல்லு பூண்டு மாறி ரெண்டு வத்தல் சொத்தோல சீரகம் இவ்வளத்தையும் போட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சு எடுத்துட வேண்டியதுதான். துவையல் ரெடி. நீ கருவேப்பிலை போட மாட்டியோ? ஆ அது லேசா போடுவேன். ரொம்ப போட்டா ஒரு மாதிரி கருவேப்பிலை ஸ்மெல்லா அடிச்ச மாதிரி இருக்கும்ல. ஆ ஆ நாமளா எதுலனாலும் கருவேப்பிலை போடுறது பத்துக்க. இந்த சுவாபிக்கு முடி சொத்தோல இருக்கு பத்தியா, கொஞ்சமாவது வளரட்டுன்னு ஏதாவது போட்டு அரைச்சிருவேன். சும்மா போட்டா எல்லாம் பறக்கி தூர வச்சிருவா. எங்க வீட்லயும் அதே கதை தான் நடக்குது. இந்த சந்தியாளுக்கு முடிய பாரு, கல்யாணத்துக்கு அது வளர்ந்துருமா என்னதோ தெரியல. அவ வெட்டி வெட்டிலாக்க விட்டுட்டு இருக்கா. அவளுக்கு தான் நல்லா வளரதானே செய்யும். சும்மா வெட்டி ரொம்ப நாள் ஆகுது பத்துக்கிட்டி, ஆனாலும் வளர்ந்த பாடு இல்ல. மிந்தி அடிக்கடி வளரும்னு வெட்டுவா, இப்ப வளர மாட்டேங்கன்னு அவளுக்கும் கொஞ்சம் சங்கடம் தான். அதெல்லாம் ஒரு வயசு வரதாங்க நல்லா வளரும். அந்த நேரமே முடிய கொஞ்சம் பராமரிச்சு வச்சுக்கிடணும். அவ பாட்டு சும்மா வெட்டிட்டு அடக்கா. என்ன நீ ஜூஸ குடி, அண்ணனு குடு.
நான் வந்த உடனே குடிச்சாச்சு ராணியே, நீ குடி.
அப்படியே சரி கொண்டா. இது என்ன ஏத்தம்பளம் கொண்டு வந்திருக்கா? யாருக்கு? யாருக்கா? நம்மளுக்கு தான் ஆளுக்கு ஒண்ணா பிச்சு திம்போம். ஒண்ணு எடுத்துக்க. இதுங்க விலை எப்படி டி? அங்க பதினஞ்சு ரூபாய்க்கு விக்காவ, இங்கேயும் பதினஞ்சு ரூபா தாங்க. எடுத்துக்க.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒண்ணு கொண்டாம பாப்போம்.
நான் தாரேன்னே. நான் எடுத்துக்கிட்டேன் டி. அண்ணனுக்கு கொடு. கூட ஒரு பழம் எடுத்துக்கிட வேண்டியதுதானே? காலையில சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ இப்படி சொல்லியிருந்தா சாப்பிடாமயே வந்திருப்பேன். இவ்வளவு பெரிய டம்ளர்ல ஜூஸ் வேற கொண்டு வந்திருக்கா. இதெல்லாம் குடிக்கணும்ல. ஒண்ணு போதும், அண்ணனுக்கு கொடு.
மீதி இருக்க எல்லாத்தையும் என்கிட்ட தான் நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
என்ன அவ்வளவு பிடிக்குமா?
ஆமா ஆமா கொண்டா.
என்ன நீ சாப்பிடு. ஏய் சுபி, வீட்டுக்குள்ள தான் கிடக்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கா? வெளிய ஆளே காணையில. ஃபைல்ல எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. மார்க் ஷீட் எல்லாம் வேணுமாம்ல, டிசி எல்லாம். அப்படியா? பெரியம்மா வர தெரிஞ்ச உடனே வந்து பார்க்க வருவானே, வரலையேன்னு பார்த்தேன். எம்மா எம்மா இங்க வாங்கலாம். ஏன் மக்கா எல்லாம் எடுத்து வச்சியா? வச்சிட்டேம்மா, அந்த ப்ளூ ஃபைல்ல வச்சிருக்கேன். ஆ எடுத்து பேக்குள்ள வச்சிருங்க. ஆட்டு மக்களே, எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சாலா? ஆமாம்மா, டிசி மாதிரி மார்க் ஷீட் எல்லாம் வச்சிட்டேன். உன் போட்டோ ரெண்டு எடுத்து வச்சியா? ஆ வச்சிருக்கேம்மா. சரி, உன் ஃப்ரெண்ட் எல்லாம் எப்ப வராங்களாம் கேட்டியா ஏதோ? இல்லம்மா கேக்கல. எல்லாரும் பதினோரு மணிக்கு அங்க போவோம்னு சொல்லிருக்கோம்ல, போயிருவோம், வந்துருவாங்க. சரி மக்கா, அப்ப கிளம்புவோம். பெரியம்மா வந்திருக்கால, போய் பாத்தியா? ஜூஸ் கொடுத்திருக்கேன், குடிச்சிட்டு இருக்கா, போய் பாரு, பேசு போ. அப்படியே நான் கவனிக்கவே இல்லம்மா. இது எடுத்துட்டு இருந்தோம்ல பீரோல உருட்டிட்டு, அதான் பார்க்கல. நான் போய் பாக்கேன். ஆட்டு போ, நல்லா இருக்குது எல்லாம் ஒரு வார்த்தை கேளு. சரிம்மா. பேக்கை எடுத்துட்டு வருவோம்.
வாரே என்னவா எந்தால போனா தின்னாம கொள்ளாம வேற இருக்கும், வயிறு வேற பசிக்குது.
ஏக்கா என்ன அங்க மாதிரி பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
நீ வருவான் தான் பாத்துட்டு இருக்கேன். உங்கோடி வாரா?
ஆமாக்கா, ஈஸ்வரி அக்கா வீடு வர போக வேண்டி இருந்துச்சா, நாட்டுக்கோழி முட்டை இருக்குமான்னு கேட்டுட்டு வரேன்.
அப்படியா? முட்டை ஒண்ணு எவ்வளவா?
பதினஞ்சு சொல்லியவ.
ஏ எப்ப நாட்டுக்கோழி முட்டை வாங்குறதுக்கு பிராய்லர் கோழி முட்டையை வாங்கிட்டு போயிடலாம் டி. ரெண்டுலயும் ஒரே மாதிரி தான் சத்து இருக்குவா? ஒரு இதுல பார்த்தேன்.
என்னதோ தெரியலக்கா, நாட்டுக்கோழி முட்டை தின்னா நல்லது நல்லதுன்னு எங்க வீட்டுக்காரருக்கு அது மட்டும்தான் தும்பாரு. அதான் ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வரலான்னு சொல்லி கேட்டேன். நீங்க யாருங்கக்கா? வைக்க படப்புக்கு வீட்டுக்கு போகணும்ல.
ஆமா, அத மறந்து பேசிட்டே இருக்கேன் பாரு. ஏடி கொஞ்சம் தள்ளி இரு.
ம் போதுமா?
ஆ போ.
ஏக்கா போக முன்னாடியே கேட்டுக்கிட்டே செல்வானே அவட்ட தான் பேசி அவன் கரெக்டா தெரியுமா?
அவட்ட தான் பேசுவா, வேற யார்ட்ட பேசுவா? போ, ரெண்டு சாத்தி சாத்திட்டு வந்துருவோம். யார் கேட்க போறா?
உமா உங்ககிட்ட சொன்னாலும் அவகிட்ட தான் பேசிட்டு இருக்காவனு.
அப்படி சொல்லல, ஏதோ பேசிட்டு இருக்காவன்னு சொன்னா. பேசிட்டு இருக்காதுன்னா வேற யார்ட்ட பேசுவா? அவகிட்ட தான் பேசிட்டு இருப்பான். அதனால தைரியமா போச்சுன்னு பண்ணி என்ன நம்பி போலாம்.
சரி சரி போவோம். ஏங்கோ புதுசா உண்ணியப்பம்லாம் செஞ்சிருக்கிறிய?
புதுசாலாம் செய்யல சின்ன பொண்ணே, பழசுதான்.
என்னது பழசா?
தெரியாம இவட்ட சொல்லிட்டேனே, பழச கொண்டு உமால குடுத்தேன்னு தெரிஞ்சா இங்க இருந்தே சவுத்தி தள்ளிவிடுவா. சின்ன பொண்ணே, பழசுனா எப்படி சொல்லிருந்தா மிந்தியே நான் செய்வேன், அதுக்கு சொன்னேன். புதுசா இப்ப செய்யல, அடிக்கடி செய்யக்கூடியதுதான்.
அப்படியா? பலகாரம்லாம் சுட தெரியும்னு எனக்கு தெரியாம போச்சே. ஏனி வர தீபாவளிக்கு நீங்க தாங்க அப்ப உண்ணியப்பம் செய்யணும். நல்லா எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு ராணி அக்கா வீட்டுல இருந்துகிட்டு அவ்வளவு பேரும் பலகாரத்தை சுட்டுட்டு போயிருது.
உண்ணியப்ப எப்ப செஞ்சோம்? வேற பலகாரம் தான் செய்வோம், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உண்மையை தான் சொன்னேன்.
ஆட்டு ஆட்டு இந்த வருஷம் செஞ்சிருவாங்க.
செய்யல, நீ சீக்கிரம் போ.
இறங்குங்க, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் அவளா நம்மளான்னு.
ஆமா சின்ன பொண்ணே, உமாளுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும்.
கதவை தட்டுங்க வாராளான்னு பாப்போம்.
ஆட்டு ஆட்டு. ம், யார் இது இப்படி போட்டு கதவை தட்டியா? திறந்து பாப்போம். வாங்க வாங்க சின்ன பொண்ணு உள்ள வா. வசந்தி அக்கா வாங்க. யாருக்கு யார் அக்கா? நான் உமாளுக்கு மட்டும்தான் அக்கா, உனக்குலாம் அக்காயும் கிடையாது கொக்காயும் கிடையாது. சும்மா இப்படி கூப்பிட வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. என்னக்கா பேசுறீங்க? நீங்க என்னோட வயசுல மூத்தவி தானே, அக்கா தானே? இங்க இரு, அக்கான்னு கூப்பிடாதன்னு சொல்லிட்டேன். ம், பயங்கர கோவத்துல இருக்கவள ரெண்டு பேரும். சாப்பாடை கொடுத்து கரெக்ட் பண்ணிட வேண்டியதுதான். ரெண்டும் தீனி பண்டாரம்.
கீதா
ஆ என்ன சின்ன பொண்ணே, வீட்ல மீன் குழம்பு வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து சாப்பிட்டு பாக்குறீங்களா? பொரிச்ச மீன் இருக்குது, நிறைய நிறைய வச்சு தரேன், சாப்பிடுங்க.
மீன் குழம்பா? வசந்தி அக்கா
ஆ சின்ன பொண்ணே, சாப்பிட்டுட்டு மாதிரி உள்ள கதையை பேசுவோமா? காலையில இருந்து நானும் சாப்பிடாம இருக்கேன். கீதாலே கேட்காம வாய திறந்து மறுநாம எதுக்கு வேண்டாம்னு சொல்லணும்?
ஆமாக்கா சாப்பிட்டுருவோம்.
என்னம்மா சாப்பிடுங்க, நம்ம வீடு தானே. நான் எதுவுமே நினைக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. நீங்களாம் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடணும் தான் எனக்கு ஆசை. ஒத்தைக்கு இருக்கேன், எவ்வளவு குழம்பு வச்சு வேஸ்டா போகுது தெரியுமா? சாப்பிடுங்க.
ஆ சரி கீதா, நீ இவ்வளவு வருந்தி கேட்கறதுனால சாப்பிடியும்.
அப்படியே சொல்லியே சின்ன பொண்ணு, கொஞ்சம் இரு, இதுல உட்காருங்க, சோஃபால உட்காருங்க. வாங்க வாங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, சூடான சாப்பாடு மீன் குழம்பு கொண்டு வரேன்.
ஆ சரி கீதா, எடுத்துட்டு வா.
எப்ப நல்ல சாப்பாடு கிடைக்க போகுது. சின்ன பொண்ணு சாப்பாடு பார்த்த உடனே ஏமாந்துடக்கூடாது. கடைசியில இதை பத்தி விசாரிக்கணும்னு.
ஆ கண்டிப்பாக்கா, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
ஆமா, ஒண்ணு இல்லனாலும் போனையாவது எடுத்துட்டு போய் பாத்துறணும்.
ஊமிட்ட மாதிரி பேசாதுங்க அக்கா, அது எப்படி அவளுக்கு தெரியாம பார்க்க முடியும்? பாஸ்வேர்ட்லாம் போட்டு வச்சிருப்பாள்ல.
ஐயா ஆமா பத்தி அதை மறந்து போயிட்டேன். வீட்டுக்குள்ள வந்தோடனே நல்ல மனசுல.
ஆமா, நானும் அடக்கி வச்சிருந்தா கோவப்பட்டேன். ஆனாலும் அவளா கேட்டோன்னு மனசு இறங்கிட்டு.
என்னங்க சாப்பிடுங்க. ஏ எப்ப எத்தனை மீன் தாராளமா வச்சிருக்கா. நான் வீட்ல கூட இத்தனை மீன் என் பிள்ளை கூட கொடுக்க மாட்டேனே.
கொண்டாக்கிதா என்ன மீன்?
சங்கரா மீன்மா, வசந்தி அக்கா எடுத்துக்கிடுங்க. சே இவ்வளவு பாசமா தாராள.
நான் தான் கேட்டேன், நீ என்ன அவளுக்கு முத கொடுக்கா?
எனக்கு வசந்தி அக்கா ரொம்ப பிடிக்கும். என்னக்கா பாக்குறிய? உண்மைக்குதான். சரிம்மா, நீ எனக்கு தங்கச்சி தான். அழாதுங்கக்கா, நீங்க அழுதா எனக்கு அழுவையா வர மாதிரி இருக்கு.
ஏ எப்ப பயங்கரமான பாச போராட்டமா இருக்குவே. இந்த கீதை நம்ம அடிக்க வரோன்னு தெரிஞ்சுதான் இப்படி எல்லாம் நாடகம் ஆடியாளா, இல்லைன்னா சும்மா தான் தாராளா?
சின்ன பொண்ணு என்ன என்ன சின்ன பொண்ணு பாக்கா, நீ எனக்கு ஃப்ரெண்டு தான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துல நானும் ஜாயிண்ட் ஆகணும்னு எவ்வளவோ ட்ரை பண்றேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்க எல்லாம் சேர்ந்து தோழிகளா இருக்கத பாக்கும்போது ஆசையா இருக்கும். என்னைய தான் நீங்க யாரும் சேர்த்துக்கிட மாட்டியே.
ஐயா அப்படியெல்லாம் இல்ல, சேர்த்துக்கிட்ட கூடாதுன்னு இல்ல கீதா, நீ இப்படி எல்லாம் நினைக்காத. நீ எப்ப வேணாலும் எங்க கூட நல்லா பேசலாம், எங்க கூட சேர்ந்து எங்கனாலும் வரலாம், ஒண்ணும் இல்ல.
ஆ சரி சின்ன பொண்ணு, இப்ப சாப்பிடுங்க. சரி இவ்வளவு நல்லவளா இவ. சாப்பிடுங்க சின்ன பொண்ணு, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி கீதா, எடுத்துட்டு வா.
எப்ப பயமா இருக்க, என்னத்துக்கு வந்திருக்காள்வ? ஆனா ரொம்ப கோவமா இருக்காள்வன்னு மட்டும் நல்லா தெரியுது. சின்ன பொண்ணு கையில எல்லாம் மாட்டினோம்னா தொலிய பிச்சு எடுத்துருவா. வெளியோடி பேசாம எஸ்கேப் ஆயிருவோம். பரவாசலோட போய் சாந்தியக்கா வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிடுவோம். தெரியாதுல இவளுக்கு. எப்பா சாந்தியக்கா இருக்காவளா? ஒரு ஃபோன் பண்ணி கேப்போம். ஹலோ சாந்தியக்கா, வீட்ல இருக்கிறீங்களா? ஆ வீட்ல தான் இருக்கேன். ஏன் எக்க கொஞ்சம் கதவு மட்டும் திறந்து வைங்கக்கா. ஏன் கீதா என்னாச்சு? எக்க திறந்து வைங்க, மீதி எல்லாம் வந்து பேசியே. சரி சரிம்மா வா. என்ன பிரச்சனையா இருக்கும்? போய் திறந்து வைப்போம். இவன் ஏன் இப்படி ஓடியாரா? கதவு பூட்டிடுவோம். ஏக்கா சின்ன பொண்ணு வசந்தி வந்தாவக்கா வீட்டுக்கு. ரெண்டு பேரும் வந்த தோரணே சரியில்லக்கா, என்னை அடிக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சு. நைஸா பேசி ரெண்டு பேரும் சோத்து முட்டை பத்தியல கொஞ்சோண்டு சாப்பிடுதேலான்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சாப்பிட்டாள்வ. ஐயா அடிக்க வந்தாள்வளா? என்ன தப்பு பண்ண நீ? அதுதான் எனக்கு தெரியலக்கா, என்னக்கா தப்பு பண்ணேன்? ஒரு தப்பு நான் பண்ணல. சரி இப்ப எங்க இருக்காள்வ? எங்க வீட்டுக்குள்ள தாங்க இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காள்வ. பரவாசலோடி வாடி வந்துட்டே உங்க வீட்டுக்கு. அதுக்கு தான் சீக்கிரம் கதவு திறந்து வைங்கன்னு சொன்னது. இப்ப சாப்பிட்டுட்டு உடனே தேடுவாள்வல. ஆமா தேடிட்டு கண்ணனு வீட்டு போயிருவாள்வல. எடி தெரியும்ல, பின்னாடி தானே என் வீடு இருக்கு. கதவு புறவாசல் திறந்திருக்கிறத பார்த்து இங்கதான் வந்திருப்பான்னு சொல்லிட்டு வந்துருப்பாள்வ.
ஐயா நான் ஊருக்கு இருக்கி பாருங்க. பின்னாடி வாசல்ல சாத்தாம வந்தாச்சு, எனக்கு தெரிஞ்சிரும்ல. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீ கட்டில் கடியில போய் ஒளிஞ்சுக்க. வந்தால் வேணா நான் பாத்துக்கிட்டேன். ஏக்க என்ன மாட்டி விட்டுறாதுங்க. நான் எப்படி உன்னைய மாட்டி விடுவேன்? போ கீதா போ. ஆ சரிக்கா. கீதா நில்ல. என்னக்கோ? ஏடி நீ செல்வா கூட எதுவும் பேசுறியோ? இல்ல ஏக்கா, ரொம்ப நாள் ஆச்சுக்கா அவன்கிட்ட பேசி. உண்மைக்கு சொல்லு கீதா, நான் யார்ட்டையும் சொல்ல போறதில்ல. இல்லக்கா, உமா தான் அடிக்கடி சந்தேகப்பட்டு அடிக்கல அவனை போட்டு, அதனால பேசதில்ல. சரி சரி போ. ஒருவேளை அந்த விஷயத்துக்கு தான் அடிக்க வந்திருப்பாள்வன்னு நினைக்கிறீங்களோ? அப்படிதான் யோசிச்சேன். அதுக்கு தானே மிந்தி அடிக்க வந்தாள்வோ இருக்கா. மாறி வேற என்னதுக்கு உன் மேல என்ன கோபப்படுறதுக்கு இருக்கு? குழு சம்பந்தமாய் ஒண்ணுமே இப்ப இல்ல. மிந்தியாவது அவ குழுல இருந்தா, இப்ப தான் வேற குழுக்கு மாறியாச்சுல நம்ம. ஆமா பத்தியலா, கேட்டுக்கு வேண்டியதை பேசாம கேட்டிருந்தா மட்டும் சொல்லியிருப்பாள்வல. ரெண்டு குத்து குத்திட்டு தான் மாதிரி சொல்லுவாள்வ. நீ போய் ஒளிஞ்சுக்க போ. ஆட்டுக்கு போறேன். என்னவா இருக்கும்?
ஓ எக்க எக்க அது முள்ளுதான், விட்டு வைங்க.
முள்ளையும் சமைச்சு தின்றன்னு மட்டும் அது மட்டும் ஏன் விட்டு வைக்கி?
என்ன நீ போவாங்க, தொண்டையில குத்தி என்னைக்கு போ போறீங்களோ தெரியல.
அதெல்லாம் ஒண்ணு ஆகாது. நம்ம தொண்டெல்லாம் இரும்பு மாதிரிலாம் இருக்குது. இந்த மீனுக்கு முள்ளையும் சொல்லியா எவ்வளவு பட்ட முள்ளெல்லாம் சமைச்சு தின்னுருக்கேன் தெரியுமா? கோழி எலும்பெல்லாம் கடிச்சு சவைச்சு புளிங்கிருவோம்ல. என் பிளேட் இந்த மீன் குழம்பும் இறைச்சி குழம்பு மட்டும் வச்சேன்னு வையேன், ஒண்ணுமே மீந்தாது. எல்லாத்தையும் சாப்பிட்டு தீத்துருவேன்.
சரி திங்கதெல்லாம் இருக்கட்டு, இந்த கீதா எங்கன்னு கொஞ்சமாவது தேடினீங்களா?
தண்ணி குறதுல போறேன்னு போனா வருவா.
இவ்வளவு நேரமாயே தண்ணி கோரிட்டு இருக்கா, கூப்பிட்டு பாருங்க.
ஏன் சின்ன பொண்ணு டவுட்டா இருக்குவோ?
கூப்பிட்டு தான் பாருங்களேன் எங்க இருக்கான்னு.
கூப்பிடுவோம். ஏ கீதா, கீதாலா
வரமாட்டா, எங்கேயோ ஓடி இருப்பாக்க.
ஏடி ஓடணும்னா முன் ரூம் தானே ஓடணும், வேற எங்க இடம் இருக்குது?
பெறவாசல்னு ஒண்ணு இருக்குவா, எங்கேயாவது போயிருப்பான்னு நினைக்கேன். அவன் மொழியே சரியில்லை. சரி இந்த சுவார தின்னுட்டு மாதிரி கேப்போன்னு பார்த்தேன்.
வாட்ஸ்அப்போ போய் தேடி பாப்போம்.
அவன் வீட்டுக்குள்ள என்ன நிக்க போறது மாதிரி ஏதாவது ஒண்ணு காணலன்னு நம்மள சொல்லிடுவா. பின்னாடியோட சுத்தி போய் பாப்போம்.
இந்த பிளேட்டு
ஆஹ் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போமா.
போக மாட்டி, நல்ல பிளேட்டா வேற இருக்குது.
போவோம் போவோம். மூஞ்சிய பாரு, குத்தி விடுவேன். அதுல வச்சுட்டு வாங்க.
சோஃபாலயே வைக்கிது.
இல்ல அடுக்கலையில போய் வச்சுட்டு இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்துட்டு போவோம்.
போட்டி எங்க இதுல வைக்க.
வாங்கக்க போவோம்.
அப்படி பின்னாடி போய் எங்கடி போவா?
போய் பார்த்தா தானே தெரியும். வாங்க.